ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நரை எழுதும் சுயசரிதம் குட் நைட் புகழ் மணிகண்டன் எழுதி இயக்கி நடிச்சும் இருக்கிற இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல இருக்கிற ஒருத்தரும் வேலை தேடிட்டு இருக்கிற ஏஜ்ல இருக்கிற ஒருத்தரும் ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஆகி அவங்களோட தாட்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த படத்துல டெல்லி கணேஷ் வந்து ஒரு பிரதானமான கதாபாத்திரத்துல வந்து நடிச்சிருக்காரு. இந்த படம் பாத்தீங்கன்னா 2016ல வந்து திரையிடலுக்கு வந்துச்சு. இது வந்து ஒரு டெலிஃபிலிமாகவும், அதாவது ஒரு பைலட் ஃபிலிமாகத்தான் இந்த படம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கான பட்ஜெட், அதற்கான குவாலிட்டி, அதற்கான லென்சிங் தான் இந்த படமும் படமாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டே பார்த்தீங்கன்னா 2 லட்சத்துல வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படம் வந்து தியேட்டர் ரிலீஸ் இல்லை அப்படிங்கறதுனால அதுக்கப்புறம் ஓடிடிக்கு வந்துச்சு. 2022ல இருந்து சோனி லைவ்ல வந்து இது வந்து அவைலபிளாக இருக்கு. நீங்க வந்து பாலு மகேந்திராவோட கதை நேரம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த பேட்டர்ன், அந்த ஸ்டோரி டெல்லிங் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா இந்த படமும் கண்டிப்பா பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இது வந்து பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அந்த டச் வந்து நமக்கு ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியுது. ரீசெண்டாக இப்ப வந்து ஹேட்ரிக் வெற்றி கொடுத்திருக்கிற மணிகண்டனை வந்து அவரோட இயக்கத்துல ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த படம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த படம் சோனி லைவ்ல அவைலபிளாக இருக்கு. இது வந்து 1.5 நேரத்துக்கிட்ட தான் வரும் இந்த படம். ஸோ உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி.